வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, பல்வேறு கட்டங்களாக ரயில்களின் நேரம் ஜனவரி ஒன்றாம் தேதியிலிருந்து மாற்றப்பட்டது அப்படின்னு நம்மளும் வீடியோ போட்டுக்கிட்டு தான் இருக்கோம். அதில் விடுபட்ட ஒன்பது ரயில்களுக்கான நேரத்தை இந்த வீடியோவில் நம்ம தொகுத்து உங்களுக்காக சொல்ல இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இரண்டு புதிய ரயில்களும் இதில் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. அது எங்கேருந்து எங்கே போகிற ரயில், எந்தெந்த ரயிலுக்கு நேரம் மாற்றப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் நம்ம முழுசாக பார்க்க போகிறோம். அப்படி நம்ம பார்க்க போகிற முதல் ட்ரெயின் என்ன அப்படின்னா, ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபத்தி எட்டு நாற்பத்தி ஆறு ஈரோட்டில் இருந்து ஜோலார்பேட்டை வரைக்கும் இயங்கக்கூடிய முன்பதிவு இல்லாத ரயில். இது ஒவ்வொரு நாளுமே ஈவினிங் அஞ்சு நாற்பது மணிக்கு புறப்பட்டு கொண்டிருந்தது. இந்த ரயிலானது ஜனவரி ஒன்றாம் தேதி, அதாவது நேற்றிலிருந்து அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடியே ஈரோட்டிலிருந்து கிளம்பி போயிடும். அஞ்சு முப்பத்தி அஞ்சுக்கெல்லாம் கிளம்பி போயிடும். அதனால் அஞ்சு நாற்பதுக்கு இந்த ட்ரெயினை பிடிக்கலாம் அப்படிங்கிற எண்ணம் இருந்தால் நிச்சயமாக மாற்றிக்கொள்வது அவசியம். அதுக்கடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபத்தி ஆறு பதினஞ்சு. இந்த ட்ரெயின் எங்கேருந்து எங்கே போகிற ட்ரெயின் அப்படின்னா, மேட்டுப்பாளையத்திலிருந்து போத்தனூர் வரைக்குமே செல்லக்கூடிய ட்ரெயின். மேட்டுப்பாளையத்திலிருந்து மத்தியானம் ஒன்று அஞ்சு மணிக்கு புறப்படக்கூடிய இந்த ரயிலானது அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடியே கிளம்பி போயிடும். அதாவது மத்தியானம் ஒரு மணிக்கெல்லாம் மேட்டுப்பாளையத்திலிருந்து கிளம்பிடும். முன்னாடி இந்த ரயிலானது கோயம்புத்தூர் வரைக்கும் இயக்கப்பட்டது, இப்போது போத்தனூர் வரைக்கும் நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. அதுக்கடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபத்தி நாலு ஐம்பத்தி ஒம்பது கோயம்புத்தூர்லேருந்து சொர்ணூர் வரைக்கும் செல்லக்கூடிய ட்ரெயின். இந்த ட்ரெயினில் நம்ம விளாக் கூட பண்ணியிருக்கோம். இந்த ட்ரெயினானது வழக்கமாக நாலு முப்பது ஈவினிங்க்கு கிளம்பி கொண்டிருந்த இந்த ரயிலானது நேற்றிலிருந்து, அதாவது ஜனவரி ஒன்றாம் தேதி புதிய கால அட்டவணையின் பிரகாரம் அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி நாலு இருபத்தி அஞ்சுக்கு ஈவினிங் கோயம்புத்தூர்லேருந்து கிளம்பி சொர்ணூர் நோக்கி போயிடும். அதனால் இந்த ட்ரெயினில் நம்ம சரியான நேரத்தில் பயணிக்கிற மாதிரி திட்டமிடுவதில் அவசியம். அதுக்கடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் ட்ரெயின் நம்பர் பதினாறு அறுநூற்றி பதினாலு கோயம்புத்தூர்லேருந்து ராஜ்கோட் வரைக்கும் இயங்கக்கூடிய வாராந்திர ரயில். இந்த ரயிலானது கோயம்புத்தூர்லேருந்து நள்ளிரவு பன்னிரெண்டே கால் மணிக்கு இது வரைக்கும் கிளம்பிட்டு இருந்துச்சு. இனிமேல் கொஞ்சம் பொறுமையாக வரலாம். பன்னெண்டே காலுக்கெல்லாம் இந்த ட்ரெயினை பிடிக்கணுமேனு அவசர அவசரமாக வர வேண்டியது இல்லை. ஏன்னா அரை மணி நேரம் தாமதமாக தான் கோயம்புத்தூர்ல இருந்து கிளம்பும். அதாவது இனிமேல் பன்னிரெண்டு நாற்பத்தி அஞ்சு மணிக்குத்தான் கோயம்புத்தூர்லேருந்து குஜராத்தில் இருக்கக்கூடிய ராஜ்காட்டை நோக்கி இந்த ரயிலானது புறப்பட்டு செல்லும் அப்படின்னு அறிவிப்பு இருக்கிறது. அதற்கடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபத்தி எட்டு முப்பத்தி எட்டு கரூர்லேருந்து சேலம் செல்லக்கூடிய முன்பதிவு இல்லாத பேசஞ்சர் ட்ரெயினுக்கும் ரயிலின் நேரம் மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. அது என்ன அப்படின்னா, ஈவினிங் ஏழு ஐம்பத்தஞ்சுக்கு கிளம்ப வேண்டிய இந்த ரயிலானது பத்து நிமிஷம் கேப்புக்கு அப்புறம் எட்டு அஞ்சு மணிக்கு ஈவினிங் கிளம்பும். பத்து நிமிஷம் டைம் இருக்குது. அதனால் ரிலாக்ஸாகவே இந்த ட்ரெயினை நம்ம பிடிப்பதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது அதிக அளவில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சேலத்திலிருந்து கரூர் செல்லக்கூடிய அதிகப்படியான மக்களுக்கு பயன் தரக்கூடிய ரயிலாக இந்த ரயில் இருந்து கொண்டிருக்கிறது. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபத்தி எட்டு பத்தொம்போது ஈரோட்டில் இருந்து பாலக்காடு வரைக்கும் இயங்கக்கூடிய மெமோ வகையிலான ட்ரெயின், பேசஞ்சர் ட்ரெயின் தான் சொல்லணும். காலையில் ஏழு பதினஞ்சு மணிக்கெல்லாம் இது வரைக்கும் கிளம்பிக்கிட்டு இருந்தது ஈரோட்டிலிருந்து பாலக்காட்டை நோக்கி திருப்பூர் கோயம்புத்தூர் வழியாக. இனிமேல் இந்த ரயிலானது காமணி நேரத்துக்கு முன்பாகவே புறப்பட்டு சென்றுவிடும் அப்படின்னு அறிவிப்பு இருக்கிறது. அதனால் நம்ம ஏழை காலுக்கு தான் இந்த ட்ரெயின் இருக்குது அப்படின்னு அசால்ட்டாக ஈரோடு ஜங்ஷனுக்கு போனோம் அப்படின்னா நிச்சயமாக இந்த ட்ரெயினை மிஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்குது. காலையில் ஏழு மணிக்கெல்லாம் இந்த ட்ரெயின் புறப்பட்டு சென்றுவிடும். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் ட்ரெயின் நம்பர் பதினாறு எழுநூற்றி அறுபத்தி அஞ்சு மேட்டுப்பாளையத்திலிருந்து தூத்துக்குடி வரைக்குமே இயங்கக்கூடிய ரயில். இந்த ரயில் ரொம்ப நாளாக இயக்கணும்னு கோரிக்கையும் இருந்தது. அதே மாதிரி வாரம் மூன்று முறை இயங்கணும் அப்படின்னு கோரிக்கையும் இருந்தது. ஆனால் வாரத்துக்கு இரண்டு முறை இந்த ரயிலானது இயங்கி கொண்டிருக்கிறது. மேட்டுப்பாளையத்திலிருந்து புறப்படக்கூடிய இந்த ரயிலானது கோயம்புத்தூர் வந்து கோயம்புத்தூர்லேருந்து பழனி, உடுமலைப்பேட்டை, பொள்ளாச்சி வழியாக திண்டுக்கல் போய் அங்கிருந்து தூத்துக்குடி செல்லக்கூடிய ரயில். இந்த ரயிலானது ஏழு முப்பத்தி அஞ்சு இரவு ஏழு முப்பத்தி அஞ்சு மணிக்கு மேட்டுப்பாளையத்திலிருந்து புறப்பட்டு செல்லக்கூடிய இந்த ரயிலானது இனிமேல் பத்து நிமிஷம் தாமதமாக ஏழு நாற்பத்தஞ்சுக்கு தான் புறப்படும். நம்ம ஊட்டியிலிருந்து மேட்டுப்பாளையத்துக்கு வரும்போது சில டிராஃபிக்கில் மாட்டிக்கிட்டாலும் ஒரு பத்து நிமிஷம் டைம் இருக்குது அப்படிங்கிற ஒரு நிம்மதியோட இந்த ட்ரெயினை நம்ம பிடிப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதற்கடுத்து புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்ட ட்ரெயின் ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபத்தி ஒன்று பதினஞ்சு திருச்சிராப்பள்ளியிலிருந்து கரூர் நோக்கி செல்லக்கூடிய இந்த ரயிலானது புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்ட ரயில். காலையில் அஞ்சு இருபது இருபத்தஞ்சு மணிக்கு திருச்சியிலிருந்து கிளம்பக்கூடிய ட்ரெயினானது ஏழு இருபது மணிக்கெல்லாம் காலையில் கரூர் சென்ற அளவு அடையும் வண்ணம் ஷெட்யூல் அமைக்கப்பட்டிருக்கிறது. இறுதியாக நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபத்தி ஒன்று பதினாறு கரூர்லேருந்து திருச்சிராப்பள்ளி நோக்கி வரக்கூடிய இந்த ரயிலானது எட்டு அஞ்சு மணிக்கு அங்கே இருந்து புறப்பட்டு காலையில் பத்து ஐம்பது மணிக்கு திருச்சியை வந்து அடையும். இந்த ஒன்பது ரயிலுக்கான மாற்றம் அப்படிங்கிறது ரொம்பவும் முக்கியமானது. ஏன்னா இதில் எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் ஒன்றே ஒன்று தான் மட்டும் இருக்குது, அதாவது ராஜ்கோட் போகக்கூடிய ட்ரெயின். மற்றது எல்லாமே அன்ரிசர்வ்டு ட்ரெயின். அது மட்டும் இல்லாமல் அதிகப்படியான மக்கள் பயன்படுத்தக்கூடிய ரயிலாக இருக்கிறது. அதனால் இதற்கான டைம் டேபிளை நம்ம நிச்சயமாக நோட் பண்ணிக்க வேண்டியது அவசியமாகிறது. இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாகவும் அதே நேரத்தில் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்களையும் சென்று சேரணும். ஏன்னா சேலம் கோட்டத்திற்குட்பட்ட ஈரோடு ஆகட்டும், சேலம் ஆகட்டும், கரூர் ஆகட்டும், திருச்சி ஆகட்டும், கோயம்புத்தூர் ஆகட்டும் அதிகப்படியான மக்கள் பயன்படுத்தக்கூடிய ரயிலாக இந்த ரயில் இருக்கிறது. அதனால் வழக்கமான நேரத்தில் தான் இந்த ரயில் இயங்கும் அப்படின்னு யாராவது அசால்ட்டாக போய் ட்ரெயினை மிஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இல்லாத வகையில் இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக அனைவருக்குமே இது பயனுள்ள தகவலாக இருக்கும். அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.